காணொலி நம்ம India versus South Africa T twenty world கப்போட final மேட்ச்ல நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் நம்ம சாதனைகள், சோதனைகள், வேதனைகள் பக்கத்துல பார்க்க போறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvi. South Africa T twenty world கப்போட final உலகத்தில் இருக்க எல்லா கிரிக்கெட் ஃபேனும் இந்த ஒரு மேட்ச் ரொம்ப உத்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கிரிக்கெட் மேட்ச் மித்த நேஷனுக்கு எப்படியோ தெரியாது, ஆனால் அந்த இரண்டு நேஷனுக்கு பார்த்தோம் அப்படின்னா அவங்க கிரிக்கெட் வரலாற்றிலே பொன்னெழுத்துக்கள் பொறிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருந்தது. அதனால நான் அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, சவுத் ஆப்பிரிக்கா பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து கிரிக்கெட் அடிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷமா சவுத் ஆப்பிரிக்கானால ஒரு ஃபைனலை கூட ரீச் பண்ண முடியாம இருந்தது. அது மட்டும் இல்லாம செமி ஃபைனல்ஸ்ல நிறைய ஹார்ட் பிரேக் வாங்கிட்டு வெளியே போயிருந்த நிலைமையும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இருந்தது. சவுத் ஆப்பிரிக்கால பெரிய பெரிய பிளேயர்ஸ் இருந்தாலும் கூட அவங்களால ஒரு கப்பு எடுக்க முடியலன்னு பெரிய மனக்கசப்பு இருக்க தான் செஞ்சிருந்தது. இதே மாதிரி இந்தியா பார்த்தோம் அப்படின்னா இந்தியா கடைசியா இரண்டாயிரத்தி பதிமூணுல சாம்பியன்ஸ் டிராபி ஜெயிச்சிருந்தாங்க. இந்த ஒரு சாம்பியன்ஸ் டிராபிக்கு அப்புறம் ஐசிசி ஈவெண்ட்லாம் பார்த்தோம் அப்படின்னா செமிஃபைனல் போறது, ஃபைனல் வரைக்கும் போயிட்டு கப் எடுக்க போற நிலையில தோல்விகள், ஹார்ட் பிரேக்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கு நிறையவே இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் தான் ராகுல் டிராவிட்டோட கோச்சிங்க்கு கடைசி வேர்ல்டு கப் மேட்சாகவும் அமைஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் இந்திய கோச்சார யார் வர போறாங்கன்ற பேச்சுக்கள் இருந்தாலும் கூட ராகுல் டிராவிட் இதுதான் கடைசி மேட்ச். இது மட்டும் இல்லாமல் அடுத்து வர டி டுவெண்ட்டி மேட்ச்ல Rohitsharma இருப்பாரா, கோலி இருப்பாரான்ற டவுட்ஸ் நிறையவே இருந்துகிட்டே இருந்தது இந்தியன் டீம்ல. ஒரு Worldcup ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா இந்த ஒரு வேர்ல்டு கப்ல கோலிக்கு இடம் கிடையாது, Rohitsharma கேப்டன் கிடையாதுன்ற மாதிரி பேச்சுகள் நிறைய போய்கிட்டு இருந்தாலும் கூட ஒரு டி டுவெண்ட்டில கண்டிப்பா ரோஹித் சர்மாவும் இருக்காங்க, கோலி இருக்காங்கன்ற மாதிரி சொல்லி இருந்தாங்க. இந்த மாதிரி இருந்த நிலையில இந்த ஒரு ஃபைனல் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே எதிர்பார்க்கக்கூடிய ஃபைனலா இருந்தது. கிட்டத்தட்ட பதினோரு வருஷமா ஒரு டிராஃபியை கூட நம்ம எடுக்க முடியாம கடைசியா ஃபைனல் வரைக்கும் போயிட்டு தோத்துட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கூட பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் ஈஸியா ஜெயிச்சு கப்பை எடுக்கலாம்னு சொல்லிட்டு இருந்த வேலையில அந்த ஒரு ஹார்ட் பிரேக்கும் நடந்தது. கிட்டத்தட்ட பதினோரு வருடம் ஒரு டிக்கெட் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு கப்பு ஜெயிச்சிட மாட்டாங்க, இந்த ஐசிசி டிராஃபில கப்பு ஜெயிச்சிட மாட்டாங்களா, இந்த ஐசிசி டிராஃபில கப்பு ஜெயிச்சிட மாட்டாங்களான்னு கிட்டத்தட்ட இந்தியா முழுவதுமே பார்த்தோம்னா நிறைய பிரேயர்ஸ் போய்கிட்டே இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். மட்டும் இல்லாமல் கிரிட்டிசைஸ் செய்யறவங்களாம் என்ன கிரிட்டிசைஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளவு பெரிய பேட்டிங் யூனிட் வச்சிருக்கீங்க, இவ்வளவு பெரிய பவுலிங் யூனிட் வச்சிருக்கீங்க, வேர்ல்டு ஃபர்ஸ்ட் பவுலர் வச்சிருக்கீங்க, வச்சுமா உங்களால கப் அடிக்க முடியல, அதாவது வெஸ்டர்ன் மீடியா எல்லாமே ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ட்ரோலிங் ஹேட்ஸுக்கெல்லாம் பதில் கொடுக்குற மாதிரி தான் இந்த ஒரு ஃபைனல் அமைஞ்சிருந்தது. போக இந்த மேட்ச்ல நடந்த எல்லாத்தையும் நம்ம சாதனைகள், சோதனைகள், வேதனைகள் பக்கத்துல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மேட்ச்ல நடந்த சாதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியா பார்த்தோம் அப்படின்னா பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் தங்களோட இரண்டாவது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் டைட்டில பெற்றிருக்காங்க. மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி ஏழுல ராகுல் டிராவிட்க்கு ஒரு வேர்ல்டு கப்ல எப்படி ஹார்ட் பிரேக் ஏற்பட்டுச்சோ அதே வெஸ்ட் இண்டீஸ்ல பார்த்தோம் அப்படின்னா கப்பை ஜெயிச்சு ராகுல் டிராவிட்டை கொடுத்துட்டு செலிப்ரேட்டும் பண்ண வச்சிருக்காங்க. இது ஒரு மொமெண்ட் பார்த்தோம் அப்படின்னா நம்ம பார்த்த கிரிக்கெட்ல பார்த்தோம்னா ராகுல் டிராவிட் பெரிய செலிப்ரேஷனே பண்ணிருக்க மாட்டாரு. ராகுல் டிராவிட் கோவப்பட்டு ஒரு சில ஐபிஎல் பிரான்சைஸ்ல பார்த்திருக்கலாம். ஆனா ராகுல் டிராவிட் இப்படி ஒரு செலிப்ரேஷன் பண்ணுவாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட அந்த பத்தொன்பதாவது ஓவர்ல பார்த்தோம் அப்படின்னா பத்தொன்பதாவது ஓவரோட மூணாவது பால் முடிஞ்சதுக்கு அப்புறமே பார்த்தோம்னா ராகுல் டிராவிட் சரியான செலிப்ரேஷன் பண்ணாரு.
செலிப்ரேஷன்லாம் பார்க்க முடியும். ராகுல் டிராவிட் இவ்வளவு நாள் அந்த எமோஷன்லாம் எங்கேயோ ஒளிச்சு வச்சிருந்தன்ற மாதிரி தான் இருந்தது. இந்த மாதிரி இந்த டீம்ல விளாண்ட Rohitsharma சரி, கோலி சரி, அக்சார் பட்டேல் சரி, ஹர்திக் பாண்டியா சரி, பும்ரா, ஹர்தீப் சிங் எல்லாம் பார்த்தோம்னா கடைசி வரைக்கும் ஹோப்பை விடாம ஒரு கட்டத்து மேல இந்த மேட்ச் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஹென்ரி கிளாஸ் நம்ம கிட்ட இருந்து பறிச்சுட்டு போயிட்டாருன்னு தான் சொல்லணும். எங்கேயோ இருந்த மேட்சை இந்தியா கொண்டு போய் இழுத்து கொண்டு வந்து ஜெயிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட முப்பது பாலுக்கு முப்பது ரன் அடிச்சா சவுத் ஆப்பிரிக்கா இந்த ஒரு மேட்சை வின் பண்ணிடுவாங்கன்ற இந்த நிலையில இருந்து ஹர்திக் பாண்டியா போட்ட அந்த ஒரு பால் ஹென்ரி கிளாஸ் அவுட் ஆனதுல இருந்து இந்தியா திருப்பி கம்பேக் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. எத்தனை பேர் ஐபிஎல் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தோம்னா ஹர்திக் பாண்டியா ட்ரோல் பண்ணியிருப்பாங்கன்னு நம்மளுக்கே தெரியும். கிட்டத்தட்ட ஐபிஎல்ல அதிக ஹேட்டர்ஸ் வாங்கின ஒரே ஆளு ஹர்திக் பாண்டியா. அது மட்டும் கிடையாம அவங்களோட ஹோம் கிரவுண்ட்லயே பார்த்தோம்னா நிறைய பேர் பூ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நிறைய ஹேட்டர்ஸ் இவ்வளவு வழிகளை வாங்கி பல வழியை வாங்கிட்டு இருந்த ஹர்திக் பாண்டியா பார்த்தோம்னா அவர் வீசின அந்த கடைசி ஓவரும் சரி, கடைசி ஓவருக்கு முந்தின ஓவரும் சரி, கரெக்டா சொல்லணும்னா அந்த பதினாறாவது ஓவரோட முதல் பால் இது வரைக்கும் மாசா ஹெவியா அடிச்சுக்கிட்டு இருந்த ஹென்ரி கிளாஸ் பார்த்தோம் அப்படின்னா ஹர்திக் பாண்டியா ஜஸ்ட் ஒய்டா ஸ்லோவா போட்ட பாலை அடிக்க போறேன்னு போன கிளாஸ்ன்னு பார்த்தோம்னா எஜ்ஜை நேரா ரிஷப் பண்ட் கையில போயிருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு மேட்ச் சவுத் ஆப்பிரிக்கா கையில இருந்து புடுங்கிட்டு வந்துட்டோம்னு நம்ம சொல்லணும். என்னதான் ஹென்ரி கிளாஸ் அவுட் ஆயிருந்தாலும் கூட சக பிளேயரா இருந்த David miller பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு மேட்சை இந்தியா கிட்ட இருந்து ஸ்டீல் பண்ண பார்த்தாருன்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம ஜஸ்பிரித் பும்ரா பார்த்தோம்னா கரெக்டான நேரத்துல மார்க்கோ யான்சனோட விக்கெட் எடுத்தது. நல்லா ஆடிக்கிட்டு இருந்த குயின்டன் டிகாக்கோட விக்கெட்டை அர்ஷ்தீப் சிங் எடுத்தது. குயின்டன் டிகாக் பார்த்தோம்னா அதே மாதிரி ஒரு பால தான் பின்னாடி சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா டாக்டிக்கலா யோசிச்ச இந்தியா பார்த்தோம் அப்படின்னா அங்க ஒரு கரெக்டா பால போட்டு அவர் விக்கெட் எடுத்திருந்தாங்க. முன்னாடி வரைக்கும் ரொம்ப சொற்ப ரன்ல அவுட் ஆயிட்டு இருந்த குயின்டன் டிகாக் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய மேட்ச் வந்தோடனே எப்படியாச்சும் முடிச்சு கொடுக்குறன்ற மாதிரி ஆடினாரு. அதுக்கு கரெக்டான நேரத்துல ஸ்கெட்சை போட்டு அவரை விக்கெட் எடுக்க வச்சது. ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கடைசி ஓவரை வீசின ஹர்திக் பாண்டியா பார்த்தோம் அப்படின்னா ஆறு பாலுக்கு பதினாறு ரன் அடிக்க வேண்டிய நிலை இருந்துச்சு. எப்படி இவங்களை விட்டாங்கன்னா அடிச்சிருவாங்கன்ற ஒரு பயத்தோட தான் அந்த ஓவர் போய்கிட்டே இருந்தது. அதுதான் அந்த கடைசி ஓவரை பார்த்துக்கிட்டு இருந்த ஒவ்வொரு இந்தியன் ஃபேன்ஸும் பார்த்தோம்னா டாம் அண்ட் ஜெரியில செரிக்கு எப்படி இதே வெளியே வெளியே வந்துட்டு போகுமோ அதே மாதிரியான சேம் சீன் தான் ஹென்ரி கிளாஸ் இருக்கும்போது வந்துச்சு. அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய David miller ஆடும்போது வந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஹர்திக் பாண்டியாவோட இருபதாவது ஓவரோட முதல் பால் தான் இந்த மேட்சை இந்தியா பக்கம் திருப்பி இந்தியன் ஃபேன்ஸ்க்கு இருக்கிற நம்பிக்கையை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்பிக்கையை வர வச்சுச்சுன்னே சொல்லணும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த சூரியகுமார் யாதவோட அந்த ஒரு கேட்ச் பார்த்தோம் அப்படின்னா இவ்வளவு பெரிய பெரிய மேட்ச்ல எவ்வளவு டஃப்பான கேட்ச்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். பாக்குறது ஒரு இடத்துல நின்று பிடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, அவர் அந்த லைன்ல இருந்து ஓடி வந்து ஜஸ்ட் அந்த ஃபோர் லைனுக்கு முன்னாடி கேட்ச் பிடிச்சு அந்த கேம் அவேர்னஸ் போருக்குள்ள நம்ம போயிருந்து பாலை தூக்கி விட்டு திருப்பி வந்து கேட்ச் பிடிச்சதெல்லாம் இந்தியா இந்த ஒரு டிராபியை தூக்குச்சுன்னே சொல்லலாம். இந்த ஃபைனல்ல ஆரம்பத்துல என்ன சொதப்பல்கள் நடந்தாலும் கூட கோலின்ற ஒரு பிக் மேட்ச் பிளேயர் பார்த்தோம் அப்படின்னா காமன் கம்போஸ்டா ஆடி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது பாலுக்கு எழுபத்தி ஆறு ரன் அடிச்சிருந்தாரு. கட்டத்துல முப்பத்தி ரெண்டுக்கு மூணு விக்கெட் போயிருந்த நிலையில Rohitsharma out, Suryakumar Yadav out, Rishabh Pant first பால்லே out. ஒரு ரெண்டு ஓவர் பார்த்தோம்னா மொதல் ஓவர்ல ஃபோர், ரெண்டாவது ஓவர் ஃபோர்ல கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ரன்கள் அடிக்கப்பட்டிருந்தது. மூணாவது ஓவர் பார்த்தோம்னா அவனை அப்படியே கவுத்தி போட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். கேசவ மகாராஜ் பால்ல பார்த்தோம் அப்படின்னா Rohitsharma பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ரீ டிரைவ் அடிக்க போய் ஒரு கேட்ச்.
அதற்கப்புறம் அந்த ரிஷப் பண்ட் பார்த்தோம் அப்படின்னா அதே மாதிரி ஒரு ஸ்வீப் அடிக்க போய் திருப்பி ஒரு கேட்ச் ஆச்சு. அதற்கப்புறம் அவுட் ஆனா சூரியகுமார் யாதவ். இரண்டு விக்கெட் போனதுக்கு அப்புறமே சூரியகுமார் யாதவ் இருக்காரு, நல்ல சிக்ஸ் சிக்ஸ் அடிச்சு இந்த மேட்சை ஜெயிக்க வச்சிருவாரு, நல்ல ஒரு ஸ்கோரை கொண்டு போவாருன்னு பாக்குற வேலையில தான் சூரியகுமார் யாதவும் டக்குன்னு விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா யாரு வருவா, ஹர்திக் பாண்டியா வருவாரா இல்ல வேற யாரும் வருவாரா, சிவம் துபே வருவாரான்னு பார்த்துக்கிட்டு இருந்த வேலையில Indian cricket team பார்த்தோம்னா அங்க ஒரு டெஸ்ட் வச்சிருந்தாங்க. அது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவர் தான் அக்சர் பட்டேல். என்னடா இந்த நேரத்துல போய் அக்சர் பட்டேல் இறக்கி விடுறாங்களே, உழைச்சு என்ன பண்ண முடியுன்ற மாதிரி அந்த ஒரு மேட்ச் போச்சு. அக்சர் பட்டேல் பார்த்தோம்னா தன்னை இறக்கி இறக்கி விட்டாங்கன்னு அவர் நிரூபிச்சுட்டு போயிட்டாருன்னு தான் நம்ம சொல்லணும். கிட்டத்தட்ட கஷ்டமான நிலையில இருந்துச்சு. Virat kholi பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஸ்டாண்ட் பண்ணு பாலுக்கு பால் ரன்னு போய்கிட்டு இருந்த வேலையில ஒரு நல்ல பவுலர், ஒரு பார்ட் டைம் பேட்ஸ்மேன், இந்தியாவுக்கு எப்பெல்லாம் கஷ்டங்கள் ஏற்படுதோ அப்போ ஒரு சில ரன்களை அடிச்சு கொடுத்த அக்சர் பட்டேல் பார்த்தோம் அப்படின்னா இதுதான்டா நமக்குரிய மேட்ச்ன்ற மாதிரி ஆடின ஒரு வேகம் பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கையில எல்லாம் நினைப்பாங்க, நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா, நம்மளோட பவரை வெளிக்காட்டுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதான்ற மாதிரி ஒரு ஏக்கம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு காமன் மேனா இருந்த அக்சர் பட்டேல் பார்த்தோம்னா இந்த ஒரு நாக்குக்கு அப்புறமா பார்த்தோம்னா சூப்பர்மேன் மாதிரியான நாக்கு அது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு பால்ல நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தாரு. ஒரு பக்கம் கோலி ஸ்ட்ரைக்கை ரைட் பண்ணிட்டு ஃபோர் அடிச்சுட்டு அப்பப்போ சிக்ஸ் அடிச்சிருந்தாலும் கூட ஒவ்வொரு பவுலரையும் நான் டேக் ஆன் பண்றேன்ற மாதிரி அவர் அடிச்ச ரெண்டு சிக்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த இரட்டை மனநிலையில இருந்த இந்தியன் ஃபேன்ஸ்க்கெல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் ஊக்கத்தை கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். பின்னர் அவருக்கு அப்புறம் வந்து சிவம் துபே ரொம்பவுமே கம்மியான ஸ்கோர் அடிச்சிருந்த சிவம் துபே பார்த்தோம் அப்படின்னா மேட்ச்ல கிட்டத்தட்ட பதினாறு பால்ல இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தாரு. என்ன பண்ணி ஆறு சாமின்ற ஒரு சிக்ஸை கூட காமிக்க மாட்டியப்பான்னு இருந்த நிலையில தான் ரபாடாவோட பாலை தூக்கி ஒரு சிக்ஸ்ல கோர்த்தாரு சிவம் துபே. முன்னாடி வரைக்கும் ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணலைன்னா கூட இந்த ஒரு மேட்ச்ல பார்த்தோம் அப்படின்னா பதினாறு பாலுக்கு இருபத்தி ஏழு ரன் அடிச்சு ஒரு வேர்ல்டு கப்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரான்னு கேட்டானா இந்த ஒரு மேட்ச்சுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தோம்னா சிவம் துபேவை டிராப் பண்ணிடலாம், அவர் தான் ஒழுங்காவே அடிக்க மாட்டாருன்ற மாதிரி இருந்தாங்க. எல்லாம் ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி பதினாறு பால்ல இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தாரு. ஒரு இருபத்தி ஏழு ரன் அவ்வளவு பெரிய ரன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு இருபத்தி ஏழு ரன்னை மட்டும் கழிச்சிருந்தோம் அப்படின்னா இந்தியாவோட டீம் ஸ்கோர் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வெறும் நூத்தி நாற்பத்தி ஒன்பது கிட்ட தான் இருந்திருக்கும். கட்டத்துல என்னடா ஃபைனலுன்ற மாதிரி இருந்த மேட்ச் பார்த்தோம் அப்படின்னா Virat kholi, சிவம் துபே, அக்சர் பட்டேல் இவங்க அடிச்ச ரன் எல்லாமே தான் இந்தியாவுக்கு ஆல்மோஸ்ட் ஃபைட்டிங் டோட்டலா இருந்துச்சுன்னு சொல்லணும். இந்த ஒரு மூணு விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறமே பார்த்தோம்னா ஒரு நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது அடிச்சாலே போதுன்ற மாதிரி இருந்தது. இவங்களோட ரன் எல்லாம் தான் இந்தியாவோட வின்னிங்க்கு ரொம்ப ஹோப் கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். மேட்ச் இப்படி எல்லாம் பேட்டிங்ல சாதனைகள் புரிஞ்சிருந்தாலும் கூட பவுலிங்ல பார்த்தோம் அப்படின்னா இந்தியா மூணு ஸ்பின்னரை வச்சு தாக்கிடுவாங்கன்ற நிலையில தான் அக்சர் பட்டேலுக்கும் குல்தீப் யாதவும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபைனல்ல எந்த ஒரு விஷயமே நடக்காம போயிருச்சுன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ரெண்டு ஸ்பின்னரும் பார்த்தோம் அப்படின்னா நாற்பது ரன்களுக்கு மேல கொடுத்திருந்தாங்க. ஒரு பக்கம் ஸ்பின்னர்கள் நாற்பது ரன்களுக்கு மேல கொடுத்திருந்தாலும் கூட உண்மையான பவுலிங் பார்த்தா ஹர்திக் பாண்டியாவும் சரி, அஸ்தி சரி, ஜஸ்பிரித் பும்ராவும் சரி, மூணு பவுலர்களும் சவுத் ஆப்பிரிக்காவோட மூணு முக்கியமான விக்கெட்டை எடுத்திருந்தாங்கன்னு தான் சொல்லணும். யாரு ஹையா ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஜஸ்பிரித் பும்ரா பார்த்தா அப்படின்னா நாலு ஓவர் போட்டு பதினெட்டு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. இதுக்கப்புறம் அர்ஷ்தீப் சிங் பார்த்தா அப்படின்னா நாலு ஓவர் போட்டு இருபது ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஹர்திக் பாண்டியா பார்த்தா அப்படின்னா மூணு ஓவர் போட்டு இருபது ரன் கொடுத்து மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. எல்லாமே தான் இந்த மேட்சில் நடந்த பவுலிங் சாதனைகள், பேட்டிங் சாதனைகள். இந்த மேட்சில் நடந்த சோதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹென்ரி கிளாசன் ஆடின அந்த பேட்டிங் தான் இந்தியாவுக்கு கொஞ்சம் சோதனையா இருந்துச்சுன்னு சொல்லணும். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பாலுக்கு ஐம்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தாரு கிளாசன்.
பின்பால போய் டீப் த கிரீஸ்ல போய் சிக்ஸ் ஃபோர்ல அடிச்சிருந்தாரு. ஹென்ரி கிளாசன் மட்டும் இன்னும் கொஞ்ச நேரம் நின்றுருந்தாரு அப்படின்னா உண்மையிலே இந்தியாவுக்கு பல பேருக்கு ஹார்ட் அட்டாக் கொடுத்திருப்பாருன்னு தான் சொல்லணும். ஹென்ரி கிளாசன் அடிச்ச அந்த இருபத்தி ஏழு பால் ஐம்பத்தி ரெண்டு ரன் ஃபேன்ஸ்க்கெல்லாம் குட்டியா ஒரு கார்டியோ கரெஸ்ட் கொடுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவன் எப்படி போட்டாலும் அடிக்கிறான், அவுட் ஆக மாட்டானான்ற மாதிரி தான் போய்கிட்டு இருந்தது. ஹர்திக் பாண்டியாவோட அந்த பதினாறாவது ஓவர் பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஆடிக்கிட்டு இருந்த கிளாஸ்னை எடுத்து சவுத் ஆப்பிரிக்காவோட ஹோப்பை அப்படியே குறைச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். பதினாறாவது ஓவருக்கு அப்புறம் ஜஸ்பிரித் பும்ரா சரி அர்ஷ்தீப் சிங் எல்லாம் பவுலிங் போட்டு ஒரு மாதிரியான ப்ரெஷரை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சாங்க சவுத் ஆப்பிரிக்காக்கு. ஒரு பக்கம் ப்ரெஷரா இருந்தாலும் கூட ஒரு பக்கம் கேசவ் மகாராஜ், இன்னொரு பக்கம் டேவிட் மில்லரும் பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான நேரத்துல போயிட்டு கேசவ் மகாராஜ் போய் ஸ்ட்ரைக்கு கொடுத்தாரு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டாட் பால் ஆடி இருந்தாரு கேசவ் மகாராஜ். அதுக்கப்புறம் ஒரு ரன் அடிச்சிருந்தாரு. நல்லா போய்கிட்டு இருந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த பதினாறாவது ஓவருக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கண்டா வர ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். குறிப்பா ஹென்ரி கிளாசனோட அந்த விக்கெட்டு, David miller மற்றும் கேசவ் மகாராஜோட பேட்டிங் பார்த்தோம் அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு நிறைய ப்ரெஷரை கொண்டு வந்து சேர்த்துச்சுன்னு தான் சொல்லணும். கெட்ட கனவா நினைச்சு மறக்கணும் அப்படின்ற நிலையில இருந்தது அந்த முப்பது பாலுக்கு முப்பது ரன். இப்ப இருக்க டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ஸ்லாம் முப்பது பால்ல முப்பது ரன்ன்றது வந்து அவ்வளவு பெரிய ஸ்கோரே கிடையாதுன்னு தான் சொல்லணும். அதுவும் குறிப்பா ஹென்ரி கிளாசன், David miller மாதிரி ஆளுகள் இருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து பால்ல அந்த மேட்சை முடிச்சிருப்பாங்கன்னு தான் சொல்லணும். அந்த ஒரு இடத்துல ஹர்திக் பாண்டியாவோட சுப்ரீமசி இந்தியாவை காப்பாத்துச்சுன்னே சொல்லலாம். என்னடா டேய் போன மாசம் வரைக்கும் ஓட்டுனீங்க, இப்ப அவனுக்கு சொம்பு அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டு ஹர்திக் பாண்டியாவோட அந்த மூணு விக்கெட் தான் இந்தியாவுக்கு கேம் சேஞ்சிங்கா இருந்துச்சுன்னு சொல்லணும். பதினாறாவது ஓவர்ல ஃபர்ஸ்ட் பால்ல ஹென்ரி கிளாசனோட விக்கெட், இருபதாவது ஓவரோட முதல் பால்ல டேவிட் மில்லரோட விக்கெட், இருபதாவது ஓவரோட மூணாவது பால்ல ககிசோ ரபாடாவோட விக்கெட். ஹர்திக் பாண்டியா போட்ட கடைசி ஓவர்ல ஒரு பால் எட்ஜ் பட்டு ஃபோர் போயிருந்தாலும் கூட அதுக்கப்புறம் போட வேண்டிய பால் எல்லாம் கரெக்டா கண்டெயின் பண்ணி போட்ட விக்கெட் எடுத்திருந்தா சொல்லணும். ஒரு பக்கம் இப்படி போயிருந்தாலும் கூட ரீசா ஹென்ரிஸும் aidenmarkram அவுட் ஆனதுக்கு அப்புறம் கிறிஸ்டன் ஸ்டப்ஸ் ஆனதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்காவோட அந்த விக்கெட் பிரஷரை ரொம்ப is out பண்ணுச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒரு பாலுக்கு முப்பத்தி ஒரு ரன் அடிச்சிருந்தாரு. முப்பத்தி ஒரு ரன் அடிச்சிருந்த வேலையில பார்த்தோம் அப்படின்னா அக்சர் பட்டேல் போட்ட பால விலையை போய் அடிக்கிற நேரா ஸ்டெம்ப்ல விட்டுட்டாரு பந்து. அதான் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் அவுட் ஆயிருந்தாலும் கூட ஹென்ரி கிளாசனும் சரி டீகாக்கும் சரி டீமோட இன்டென்ட்டை குறைய விடாம கொண்டு போயிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். அதான் இன்டென்ட்டை கொண்டு போனாலும் அவங்க இன்டென்ட்டை வின்னிங் இன்டென்ட் வரைக்கும் கொண்டு போக முடியலன்றதான் நிதர்சனமான உண்மை. இது எல்லாமே தான் இந்த மேட்சில் நடந்த சோதனைகள். இந்த மேட்சில் நடந்த வேதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா முதல் வேதனை இந்தியாவுக்கு தான் நடந்துச்சுன்னு சொல்லணும். கிட்டத்தட்ட பவர் பிளேலேயே பார்த்தோம் அப்படின்னா மூணு விக்கெட் இழந்திருந்தாங்க இந்தியா. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு ரன்னுக்கு மூணு விக்கெட் இழந்திருந்தாங்க. கேசவ மகாராஜ் ரெண்டு முக்கியமான விக்கெட் எடுத்திருந்தார். ஒரு Rohitsharma, ஒன்னு ரிஷப் பண்ட் எடுத்திருந்தாரு. கிஷோர் ரபாடா, சூரியகுமார் யாதவ் எடுத்த விக்கெட் எல்லாம் ஆரம்பத்துல இந்தியாவை பேக் ஃபுட்ல போக வச்சிருந்தாலும் கூட Virat kholi அப்புறம் அக்சார் பட்டேலோட பேட்டிங் பார்த்தோம் அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வேதனையை பில்டப் பண்ணுச்சுன்னு தான் சொல்லணும். இதோட பெரிய வேதனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பதினாறு ஓவர் வரைக்கும் டிரைவர் சீட்ல இருந்த சவுத் ஆப்பிரிக்கா பார்த்தோம் அப்படின்னா பதினாறாவது ஓவருக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சரியா ஆரம்பிச்சிச்சு. அவங்களுக்கு எல்லாம் சொல்லுவாங்க சோக்கர்ஸ் சோக்கர்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த சோக்கிங் மூமெண்ட் பார்த்தோம் அப்படின்னா அந்த பதினாறாவது ஓவருக்கு அப்புறமே வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஆடிக்கிட்டு இருந்த ஹென்ரி கிளாஸ்ன்னு பார்த்தோம்னா அந்த ஒரு பாலை விரட்டி அடிக்க போய் எஜ்ஜாகி கேட்ச் ஆனது தான் சவுத் ஆப்பிரிக்காவோட பேட்டிங்ல மிகப்பெரிய டேர்னிங் பண்ண ஆரம்பிச்சு. அதுக்கப்புறமா இருந்த மார்க்கோ யான்சன் பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி நடந்த வெஸ்ட் இண்டீஸ் மேட்ச்ல அவர் தான் ஒரு சிக்ஸ் அடிச்சு வின் பண்ண வைப்பாரு. மார்க்கோ யான்சன் இருக்க வரைக்குமே ஏதாவது சுத்தி கித்தி ஒரு சிக்ஸ் சிக்ஸ் போயிருந்தது அப்படின்னா மேட்சை இன்னுமே சீரியஸ் ஆக்கியிருக்குன்னு தான் சொல்லணும். ஆனா கரெக்டான நேரத்துல ஜஸ்பிரீத் பும்ரா போட்ட அந்த ஒரு பால் ஆன விக்கெட் தான் சவுத் ஆப்பிரிக்காவோட அந்த மொரால கிளாஸ் அவுட் ஆனதுக்கு அப்புறம் யான்சன் அவுட் ஆனது இது எல்லாமே தான் அவங்க கொஞ்சம் பேக் ஃபுட்ல போட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா கேசவ மகாராஜா டாட் பால் இது எல்லாமே ப்ரெஷரை கொஞ்சம் கொஞ்சமா கிரியேட் பண்ண ஆரம்பிச்சுன்னு தான் சொல்லணும். கடைசி மூணு ஓவர்ல பார்த்தோம்னா இந்த பத்து ரன் ரேட் தான் கடைசி மூணு ஓவர்ல David miller ரொம்பவே பாடுபடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். அது ஓவர்ல ஏதாச்சும் ஒரு சிக்ஸ் அடிச்சு அதை is out பண்ணலான்ற இருந்த நிலையில தான் ஹார்திக் பாண்டியாவோட அந்த ஓவரு சூரியகுமார் யாதவோட அந்த கேட்சும் தான் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வேதனையை இன்னும் கொஞ்சம் வேதனையை ஏற்படுத்துச்சுன்னு தான் சொல்லணும். ஒட்டு மொத்தத்துல இந்த மேட்சை பத்தி ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா இந்தியன் ஃபேன்ஸுக்கெல்லாம் சரியான ரோலர் கோஸ்டர் ரைடுன்னு தான் சொல்லணும் இந்த ஒரு மேட்சை. என்னதான் இந்தியா இந்த மேட்சை ஜெயிச்சா கப்பை எடுத்திருந்தாலும் கூட Virat kholi மற்றும் Rohitsharma வோட அந்த டி டுவெண்ட்டி ரிட்டைர்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் ஃபேன்ஸுக்கு ரொம்பவுமே அதிர்ச்சி கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். குறிப்பா Virat kholi பார்த்தோம்னா ப்ரீமியர் செலிப்ரேஷனே சொல்லிட்டாரு, நான் யங்ஸ்டர்ஸ்க்காக வழிவிட்ட போறேன், இதுதான் என்னோட கடைசி டி டுவெண்ட்டின்னு சொன்னாரு. எல்லாம் இந்தியா ஃபேன்ஸுக்கும் கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட கப்பு செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரஸ் மீட்ல பார்த்தோம் அப்படின்னா Rohitsharma வும் இதுதான் என்னோட கடைசி டி டுவெண்ட்டி Worldcup, இந்த ஒரு இந்த ஒரு டி டுவெண்ட்டி மூலம் தான் நான் இந்தியாவுக்குள்ள வந்து இந்த ஒரு டி டுவெண்ட்டில தான் என்னோட கரியரே ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி இந்தியாவுக்காக நான் ஒரு டி டுவெண்ட்டி கப்பு வாங்கிட்டேன், டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல இருந்து ரிட்டையர்ட் ஆகிறேன்னு சொன்னதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் ஃபேன்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் வருத்தத்தை கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். இந்தியான்னு சொன்னாலே நம்ம கண்ணு முன்னாடி வரக்கூடிய ஐகான்ஸ்லாம் யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று கபில் தேவ், இன்னொன்று Dhoni, அடுத்து Rohitsharma, அடுத்து கோலி. ஏன்னா கபில் தேவோட ரிட்டையர்மெண்ட் நம்மளுக்கு தெரியாதனால அந்த வழி தெரியல. ஆனா Dhoni யோட அந்த ரிட்டையர்மெண்ட், Rohitsharma, கோலியோட அந்த ரிட்டையர்மெண்ட்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்திய கிரிக்கெட் ரசிகருக்கு பெரிய ஷாக்கிங் கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Worldcup இந்திய பிளேயர்ஸ்க்கெல்லாம் நிறைய நம்பிக்கையை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லை இந்திய ஃபேன்ஸுக்கும் நிறைய நம்பிக்கையை கொடுத்திருந்தது. Dhoni க்கு அப்புறமா யாருமே ஐசிசி டிராஃபி வாங்கலன்ற பேச்சு ரொம்ப நாள் போய்கிட்டு இருந்தாலும் கூட இந்த ஒரு பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு Rohitsharma. இதே இந்த வின்னிங் ஸ்ட்ரீக் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கக்கூடிய டபிள்யூடிசிலேயே வரணும். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வர ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பையும் இந்தியா ஜெயிப்பாங்கன்னு நம்பிக்கையோட இந்த ஒரு காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த காணொலி சம்பந்தமா உங்களுக்கு எதுவும் கருத்து இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க Madurai Kuruvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேருவோம். போன்ற சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Madurai Kuruvi.